அனைவருக்கும் வணக்கம்மா. இன்னைக்கு நம்ம நல்ல ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். அதாவது மேலே தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, விளக்கேற்றும் திரியின் பலன்கள், எந்தெந்த திரியில் விளக்கேற்றினா என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எல்லாருமே எப்பயும் போல் நார்மலாக ஏற்று ஏற்றுறதுன்னா பஞ்சு திரி போட்டு ஏற்றுவோம். இல்லைன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நூல்கண்டு திரியில் ஏற்றுவாங்க. அந்த மாதிரி விளக்கு விளக்கில் திரி போட்டு ஏற்றாமல் நான் சொல்கிறபடி என்னென்ன பிரச்சனைகளுக்கு என்னென்ன திரியை ஏற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் இருக்குப்பா. நம்ம செய்கிற ஒரு ஒரு விஷயமும், அதாவது நம்ம இறைவனுக்கு செய்கிற விஷயங்கள் முழு மனதோடையும் நம்பிக்கையோடையும் செய்யும்போது அது நிச்சயமாக நமக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கையோடு செய்யுங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சரி வாங்க, என்னென்ன திரியில நம்ம இப்போ விளக்கேற்ற போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல தாமரை தண்டு திரி. இப்போ உங்களுக்கு வந்து நம்ம ஏற்ற விளக்கில் தாமரை தண்டு விளக்கு அதை திரி போட்டு ஏற்றணும் அப்படின்னு சொன்னோம்னா என்ன பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முன்வினை கர்ம பாவங்கள், நம்ம முன்னோர்கள் செய்த பாவங்கள், இல்லை நம்ம தெரிஞ்சு தெரியாமல் செஞ்ச பாவங்கள் அதெல்லாம் நீங்கிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து மறு ஜென்மம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. எதில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தாமரை தண்டுடைய திரி. அது தாமரை தண்டை எடுத்து நல்லா காய வச்சுட்டு அதில் இருக்க நாரை உரித்து திருப்பி திரியாக திரித்து போடணும். இதெல்லாம் எங்களுக்கு செய்ய நேரம் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடைக்கு போனீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா திரின்னு கேட்டாவே அவங்க நார்மலாக இருக்க பஞ்சு திரி தான் கே கொடுப்பாங்க. அப்படி கேட்காம உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கான திரியை போட்டு நீங்கள் ஏற்றும் போது உங்கள் பிரச்சனைகள் தீரும். அப்போ தாமரைத்தண்டு திரியாக இருந்தாலும் சரி, அல்லது பஞ்சு திரி, உங்களுக்கு என்ன திரி, வாழைத்தண்டு திரி வேணுமா அப்படிங்கிறது, என்ன திரி வேணுங்கிறத நீங்கள் கடைகளில் போய் கேட்டாவே கண்டிப்பாக தருவாங்க. இப்போ தாமரைத்தண்டு திரியில் வந்து முன்ஜென்ம பாவங்கள் தீரும், அடுத்து மறுஜென்மம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. அது போக நமக்கு எல்லாமே நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து பஞ்சு திரி. பஞ்சு திரிங்கிறது நம்ம எல்லோருமே ஏற்ற திரி தாங்க. அதில் என்ன பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தெய்வ குற்றங்கள், அதுக்கப்புறம் நம்ம முன்னோர்கள் சாபம் இருந்தால், நம்ம வம்ச வழி பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காலங்காலமாகவே பங்காளிகள் சண்டை இருந்துட்டு இருக்குது, இவங்க அவங்க வீட்டுக்கு போக மாட்டாங்க, அவங்க இவங்க வீட்டுக்கு போக மாட்டாங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள், வம்சாவழி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா பஞ்சு திரி ஏற்றணும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக தீந்துரும். இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. அடுத்து நம்ம பார்க்கறது வெள்ளை துணி திரி. அதாவது வெள்ளை துணியாக, அதாவது இந்த திரி பயன்படுத்தும் போது சுத்தமான வெள்ளை துணியாக புதுசாக கடையில் வாங்கிக்கங்க. அதை வாங்கி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கங்க. அந்த வெள்ளை துணியை முழுசாக வாங்கிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பன்னீரில் நனைச்சி காய வச்சுருங்க. பன்னீரில் நனைச்சி காய வச்சுட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி அது அதை வந்து திரியாக திரிச்சிக்கங்க. திரித்து போடும்போது இந்த வெள்ளை துணி திரி வந்து என்ன பிரச்சனைகளை தீர்க்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திருமண தடை, குழந்தை பாக்கியம் இதெல்லாம் வந்து நிச்சயம் தீரும். இதை வந்து நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் இருக்குது. அடுத்து மஞ்சள் திரி. மஞ்சள் திரினாவே முன்னாடி சொன்ன மாதிரி தான், இதுக்குமே புதுசாக துணி வாங்கிக்கோங்க. மஞ்சள் துணியாக கிடைச்சா வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளை துணியை எடுத்து அதை வந்து மஞ்சளில் நனைச்சி காய வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் விளக்கேற்றலாம். இது எதெல்லாம் பிரச்சனைகள் தீர்க்கும் அப்படின்னு சொன்னால், எல் இந்த திரியில் வந்து நம்ம தீபம் ஏற்றும் போது எல்லாமே நமக்கு சக்ஸஸ் தாங்க. தோல்விங்கிறதே இருக்காது. முழுசாக வந்து தேவியோடைய அருள் வந்து நமக்கு கிடைக்கும். அப்படிங்கிறதுனால தான் இதை மஞ்சள் திரியில் வந்து நம்ம ஏற்ற சொல்கிறோம். மஞ்சள் அப்படின்னு சொன்னாவே ஒரு மங்களகரமான பொருள். அப்போ இந்த திரியில் வந்து நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னா தேவியோடைய பரிபூரண நமக்கு வந்து அருள் கிடைக்கும். அது போக வந்து எதிரிகள் தொல்லை இருக்க மாட்டாங்க. தம்பதிகள் வந்து ஒற்றுமையாக இருப்பாங்க. நிறைய வீட்டில் வந்து கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சண்டைகள் வரும். அதெல்லாம் நிச்சயம் தீந்துரும். இதை நம்பிக்கையோடு எழுத்துங்க. அடுத்து வந்து பார்க்கறது வாழைத்தண்டு திரி. இந்த வாழைத்தண்டு வந்து நமக்கு எப்பயுமே நம்ம க வாழைத்தண்டு அரியும் போது அதில் இருக்க நாரை வச்சு நம்ம செய்வோம். அந்த நார்லேருந்து எடுக்கிற திரி தாங்க இது. வாழைத்தண்டு திரியில் வந்து முன்னோர்கள் வந்து செய்த சாபம், அடுத்து மன நிம்மதி, இது எல்லாமே நமக்கு கிடைக்குங்க. அடுத்து வெள்ளருக்கு திரி. வெள்ளருக்கு அப்படிங்கும்போது எருக்கஞ்செடி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து எடுக்கிறது தாங்க. அந்த பட்டையை எடுத்து நாராக செஞ்சு அதுலேருந்து திரி எடுத்து செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு செய்ய முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம்னா, நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. போய் உங்களுக்கு என்ன திரி வேணுமோ அந்த திரியை நீங்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் தீபம் ஏற்றலாங்க. இதை நம்பிக்கையோடு செஞ்சோம்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைகள்லாம் தீருங்க. நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. நம்பிக்கையோடு செய்யுங்க. எல்லோரும் நல்ல பலன் அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு போடுறேங்க. இதை எல்லோரும் செஞ்சு எல்லோரும் வாழ்க்கையில் நல்ல நிம்மதியோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. வாழ்க வளமுடன்.